எபேசியர் 4:24. புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு அற்புதங்கள் பல செய்த போதிலும் அவரை குறித்த விளம்பரம் அற்புதங்களை மையமாக கொண்டிருக்கவில்லை. பாவிகளை ரட்சிக்கவும் எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கின்றவராகவும் அவர் இந்த பூமிக்கு வந்தார். இயேசுவால் பெற்ற மனமாற்றம், சுபாவ மாற்றம், பரிசுத்த வாழ்க்கை ஆகியவைதான் மற்றவர்களுக்கு நாம் சாட்சியாக காண்பிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஏனென்றால் இந்த பூமியில் பொய்யான அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய பல ஆவிகள் உண்டென்பதை வேதாகமம் திரும்ப திரும்ப கூறுகின்றது. ஆனால் தேவ ஆவியினாலன்றி எந்த மனுஷனும் உயர்ந்த சுபாவங்களையும் தூய்மையான இருதயத்தையும் தாழ்மை, பொறுமை, உண்மை, சாந்தம் போன்ற நற்குணங்களையும் பெற முடியாது. ஆம், நம்மை பரிசுத்தப்படுத்தி வாழ வைப்பதே அவருடைய நோக்கம். எனவே ஆண்டவராகிய இயேசுவால் நிகழ்கின்ற வாழ்க்கை மாற்றத்தை நாம் உலகத்திற்கு காட்ட வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை சாட்சிகளாய் இருப்பதற்காகத்தான் அழைத்திருக்கிறார். எனவே அதனை உணர்ந்தவர்களாய் நாம் புதிய மனுஷனை தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.